வரலாறே பார்க்கக்கூடிய அளவுக்கு மழை பெஞ்ச இந்த சூழ்நிலையில செம்பரம்பாக்கம் ஏரிய நிரம்ப விட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து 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 விட்டு சென்னை சந்திக்க வேண்டிய ஒரு பெரும் வெள்ளத்திலிருந்து மீட்ட அரசுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. வரலாறே பார்க்கக்கூடிய அளவுக்கு மழை பெஞ்ச இந்த சூழ்நிலையில செம்பரம்பாக்கம் ஏரிய நிரம்ப விட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து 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 விட்டு சென்னை சந்திக்க வேண்டிய ஒரு பெரும் வெள்ளத்திலிருந்து மீட்ட அரசுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது.
நம்ம வந்து இப்போ ஆஹ், திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய நரிக்குறவர் காலனின்ற பகுதியில் இருக்கோம். இங்க வந்து சமீபத்துல பெஞ்ச சென்னை மழையில, மிஷாங் புயல்னால வந்த மழையில இங்க கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலு வீடுகள் இருக்கிறது. எல்லா வீடுகளுக்குள்ளயும் தண்ணி புகுந்தது மட்டும் இல்லாம வீடே கிட்டத்தட்ட அடிச்சிட்டு போன மாதிரி அவங்களுடைய முக்கியமான ஆவணங்கள், அவங்க வீட்டுக்கு பயன்படுத்தின பொருட்கள் இது எல்லாமே தண்ணியில சேதமடைஞ்சிருச்சு. ஒரு நாலு நாட்கள் இவங்க வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளியில தங்க வைக்கப்பட்டு உணவு கொடுக்கப்பட்டது. நாங்க வந்து இங்க உணவு கொடுக்கறதுக்காக ஒரு நாலு நாள் முன்னாடி வந்தோம். அப்ப வந்து அவர்கள் வீடுகள்லாம் ரொம்ப சேதமடைஞ்சதை பார்த்துட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சு இப்ப வந்து துணிமணிகள், அது போக வீட்டு சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள், ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை பொருள், ஆஹ் பத்து கிலோ அரிசி பேகு, அது மட்டும் இல்லாம பாய் மற்றும் வீட்டுக்கு தேவையான மற்ற விஷயங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்கோம் எல்லாருக்கும். இந்த பகுதியில ரெண்டு மூணு பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணு வந்து ரோடு சரியா போடாம இருக்கு. இன்னொன்னு வந்து அந்த மழைநீர் பேஞ்சா அந்த மழைநீர் வடிகால்னு சொல்றதும் அந்த டிரைனேஜ்னு சொல்ற பாதாள சாக்கடை சுத்தமா இந்த பகுதிக்கு இல்ல. அது இல்லாததுனாலதான் எண்பத்தி நாலு வீடுகள்லயும் தண்ணி புகுந்துடுச்சு. அதனால அந்த மழைநீர் வடிகாலும் பாதாள சாக்கடையும் இந்த உள்ள போனோம்னா நடு பகுதியில அதை அமைக்க வேண்டிய கோரிக்கை இருக்கு. அதை நிச்சயமா நம்ம செஞ்சு கொடுக்கணும். இது ரெண்டு செஞ்சுட்டாலே இங்க தண்ணி புகாது அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கை. அது போக கழிப்பிடங்கள் வந்து இவங்களுக்காக ஒதுக்கப்பட்டது. அந்த கழிப்பிடங்கள் வந்து இன்னைக்கு குப்பை கூடங்களாக இருக்கு. அதனால மாநகராட்சி மிக விரைவாக அந்த கழிப்பிடங்கள் வந்து செயல்படுற லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை. இது மட்டும் இல்லாம இவங்க ஆவணங்கள் வந்து எல்லாம் தண்ணியில சேதமடைந்ததுக்காக சிறப்பு முகாம் போடுறத அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அந்த முகாமுக்கும் நாங்க உ- எங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யறோம். தொடர்ந்து இவங்களுக்கு இங்க ரெண்டு வீடு இடிஞ்சிருக்கு, மற்ற வீடுகள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பிரதமருடைய அனைவருக்கும் வீடு திட்டம் மூலமா இவர்களுக்கு இங்க வந்து வீடு கட்டி கொடுக்க முடியுமா அப்படின்றத நாங்க எங்க கட்சியினரோட கலந்தாலோசிச்சு அதிகாரிகள் கிட்ட பேசி நிச்சயமா அந்த வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக உறுதி கொடுத்திருக்கோம். இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து எங்களால் ஆன மு- உதவிகளை நிச்சயமா செய்வோம்னு உறுதி அளிச்சிருக்கோம். அதுக்காக தான் இந்த பகுதிக்கு இன்னைக்கு வந்தோம். நன்றி. இந்த பகுதியில ரெண்டு மூணு பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணு வந்து ரோடு சரியா போடாம இருக்கு. இன்னொன்னு வந்து அந்த மழைநீர் பேஞ்சா அந்த மழைநீர் வடிகால்னு சொல்றதும் இந்த டிரைனேஜ்னு சொல்ற பாதாள சாக்கடை சுத்தமா இந்த பகுதிக்கு இல்ல. அது இல்லாததுனாலதான் எண்பத்தி நாலு வீடுகள்லயும் தண்ணி புகுந்துடுச்சு. அதனால அந்த மழைநீர் வடிகாலும் பாதாள சாக்கடையும் இந்த உள்ள போனோம்னா நடு பகுதியில அதை அமைக்க வேண்டிய கோரிக்கை இருக்கு. அதை நிச்சயமா நம்ம செஞ்சு கொடுக்கணும். இது ரெண்டு செஞ்சுட்டாலே இங்க தண்ணி புகாது அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கை. அது போக கழிப்பிடங்கள் வந்து இவங்களுக்காக ஒதுக்கப்பட்டது. அந்த கழிப்பிடங்கள் வந்து இன்னைக்கு குப்பை கூடங்களாக இருக்கு. அதனால மாநகராட்சி மிக விரைவாக அந்த கழிப்பிடங்கள் வந்து செயல்படுற லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை. இது மட்டும் இல்லாம இவங்க ஆவணங்கள் வந்து எல்லாம் தண்ணியில சேதமடைஞ்சதுக்காக சிறப்பு முகாம் போடுறத அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அந்த முகாமுக்கும் நாங்க உ- எங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யறோம். தொடர்ந்து இவங்களுக்கு இங்க ரெண்டு வீடு இடிஞ்சிருக்கு, மற்ற வீடுகள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பிரதமருடைய அனைவருக்கும் வீடு திட்டம் மூலமா இவர்களுக்கு இங்க வந்து வீடு கட்டி கொடுக்க முடியுமா அப்படின்றத நாங்க எங்க கட்சியினரோட கலந்தாலோசிச்சு அதிகாரிகள் கிட்ட பேசி நிச்சயமா அந்த வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக உறுதி கொடுத்திருக்கோம். இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து எங்களால் ஆன மு- உதவிகளை நிச்சயமா செய்வோம்னு உறுதி அளிச்சிருக்கோம். அதுக்காக தான் இந்த பகுதிக்கு இன்னைக்கு வந்தோம். நன்றி.